Hi friends, welcome to Jaya's Garden. மழை காலையில் எந்திரிச்சதுலேருந்து மாடிக்கு வந்துடலாமா வந்துடலாமான்னு பார்த்தேன், வரவே முடியலை. 4 நாள் லீவும் இன்னையோட முடிய போகுது. மாடியே என்னால் க்ளீனே பண்ண முடியல. தொடர்ந்து சின்ன சின்ன சின்னன்னு மழை பெஞ்சிக்கிட்டே இருந்தால் எங்கெங்க வேலை பார்க்க, அவ்வளோதான். இனி மழையெல்லாம் நின்னதுக்கப்புறம் தான் பராமரிப்பு வேலையெல்லாம் பார்க்கணும் போல். சரி இருக்கட்டும். எனக்கு நிறைய பேர் வந்து நிறைய பூ பூத்த மாதிரி ரெயின் லில்லி வந்து நிறைய பூ பூத்த மாதிரி காமிப்பாங்க. ஆனால் நம்ம வீட்டில் வந்து நம்மளே லேட்டாக தான் வச்சோம். 1 2 1 2 தான் பூக்குமா. எனக்கு ரொம்ப நாள் ஆசை, நமக்கும் இந்த மாதிரிலாம் பூக்குமா இல்லை பூக்கவே பூக்காதா அப்படின்லாம் நான் கவலைப்பட்டிருக்கேன். அந்த கவலையை தீர்த்து வச்சிருச்சுங்க. இங்கே பாருங்களேன், எத்தனை 5 10 பூ இந்த தொட்டியில் மட்டும் 10 பூ பூத்துருக்காங்க. அப்புறம் இந்த தொட்டியில் பாருங்க, இங்கே உள்ளுக்குள்ளெல்லாம் மறைஞ்சிருக்கீங்களாடா, 7 பூ பூத்துருக்காங்க இதில். ஆச்சா வாங்க வாங்க, இதில் 2 இப்போதான் தெரியுது. ஓ, ஒரே கலரில் ரெண்டு ரெண்டெல்லாம் இருக்குதுன்னு. இங்கே பாருங்க, 2 இது ஒரே கலர் 2 தொட்டியில் இருக்குது. அப்புறம் இங்கே வந்து கலந்துருக்காங்க, ஒயிட்டும் எல்லோவும் கலந்துருக்காங்களா, 4 பூ. இதுவும் எல்லோ தான் போல். ஆக மொத்தத்தில் எல்லாம் டபுள்ஸ் தான். அப்புறம் இங்கே பாருங்க, இவங்க மொட்டு மட்டும் தான் வந்திருக்காங்க. இங்கே பாருங்க, இது வேற கலர், இது வந்து கிட்டத்தட்ட 2 1. ஆக மொத்தத்தில் எல்லாமே ரெண்டு ரெண்டு தொட்டியில் இருக்குது. 2 எல்லோ, 2 பிங்க்கு, 2 ஒயிட்டு, அப்புறம் 2 நல்ல ஒரு முட்டாய் கலர். ஆக மொத்தத்தில் 8 தொட்டியில் இருக்குது. முடிஞ்சால் மாற்றி ஒரே தொட்டிக்கு மாற்றிடலாமான்னு பார்க்குறேன். அதில் வேறு ஏதாவது வைக்கலாம்ல அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், நம்ம வீட்டு உரத்தை வாங்கிட்டு எவ்வளோ மாங்காய் காய்க்கிறாங்கன்னு. இதில் என்னென்னா, அவங்க 2 பேர் வாடகைக்கு தான் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து இந்த மரம் நம்ம தாங்க கொடுத்தோம். அதாவது நம்ம நல்லா சாப்பிட்டுட்டு அந்த கொட்டையெல்லாம் பத்திரப்படுத்தி எப்போவுமே நிறைய டேஸ்ட்டாக, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுன்னா பத்திரப்படுத்தி வைக்கிறது வழக்கம், யாருக்காவது கொடுப்பேன். இது நம்ம தன்னால் வளர்ந்துச்சுன்னு சொல்லி அவங்களுக்கு நம்ம முதல்ல வாடகைக்கு இருந்தவங்களுக்கு கொடுத்துருந்தோம். ஸோ அதை வச்சது தான். ஆனால் என்ன, தோல் கொஞ்சம் கடினமாக இருக்குது. அவங்க யாருமே பறிக்க மாட்டேங்கிறாங்க, நம்மளும் பறிக்கிறது இல்லை. ஏன்னா இந்த மாங்காய் வந்து தோல் கடினமாக இருக்கிறனால பிடிக்க மாட்டேங்குது. நமக்கு தோலோடு சேர்த்து அப்படியே சாப்பிட்டாதான் பிடிக்கும். அப்புறம் இன்றைக்கி இங்கே பாருங்க, இதை ரீபாட் பண்ணதுக்கு முன்னாடியே இவங்க தழுத்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. நான் என்னைக்கு ரீபாட் பண்ண போகிறேனோ தெரில. சரி, ஓகே, இந்த வீடியோ முடிச்சுக்கலாமா? அடுத்து எதையாவது பார்க்கலாமா? Okay, bye.